கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் வெளிப்படுத்துதல் ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. இந்த வசனத்தை படிக்கும்போது வெளிப்படுத்தல கத்து எபேசு சபைக்கு கர்த்தர் சொல்றார். அநேக நன்மையான காரியங்கள் சொல்லிகிட்டே இருப்பார். லாஸ்ட் என்ன சொல்லுவார்னா, எல்லாம் ஓகே சரிதான்பா, ஆனால் உன்ட்ட ஒரு குறை உண்டு, ஏன்னா நீ ஆதியில் கொண்டு வந்த அன்பை விட்டாய் அப்படின்னு குறை இருக்கு அப்படின்னு சொல்லுவார். நீ இது எங்கேருந்து விழுந்தா, ஏன் நீ வந்து இந்த ஆதியில் இருந்த அன்பை விட்டா அப்படிங்கிற நீ பார்த்து அதை சரி பண்ணலன்னா உன் விளக்குத்தாண்டை எடுத்து விடுன்னு சொல்லுவார். இப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா, நம்மளும் கர்த்தரை அறிஞ்ச காலங்களில் ஒரு ஆதி காலம் நம்ம எல்லாத்துக்குமே இருக்கும். ஆக்சுவலாக ரொம்ப பயப்படுத்திருப்போம், ரொம்ப ப்ரேயர் பண்ணியிருப்போம், பரிசுத்தமா வாழ்ந்திருப்போம், சின்ன பாவத்தை விலகியிருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம். ஆனால் ஒரு ஸ்டேஜ் பிறகு நம்மளோட ஆவிக்குரிய சோர்வு, அதே அந்த மார்னிங் நாலு மணி ப்ரேயர் விட்டுருப்போம். எல்லா வாழ்க்கையிலுமே ஒரு ஏற்றம் இறக்கம் வந்திருக்கும். ஏன் நம்ம வந்து அந்த ஆதியில் அன்பு ஏன் விட்டோம் அப்படிங்கிறத பார்த்து சரி பண்ணணும்னு கர்த்தர் சொல்கிறார். எனக்கு எனக்கா நான் சொல்றது எனக்கா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு ஆதி அன்பு இருந்தது. அந்த ஆதி அன்புல நம்ம மறுபடியும் வந்தோம்னா கண்டிப்பாக கர்த்தர் பிரகாசம் பண்ணுவார். அப்படி விழுந்து அது சரி பண்ணலைன்னா அப்படியே காலங்கள் போகும்போது ஒரு நாள் கர்த்தருடைய சமூகத்திட்ட வெளியே இழக்க வேண்டியிருக்கும். அதனால எல்லாரும் இந்த ஆதி அன்புக்கு வருவோம். கர்த்தர் உங்களை எல்லாம் கிருபை செய்வாராக. ஆமென்.